அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புக்குரிய இஸ்லாமிய சொந்தங்களே, அருமை உறவுகளே, உங்களுக்கு ஒன்று சொல்லட்டுமா என்கின்ற இந்த ரமதானின் சிறப்பு தொடரில் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். நபிகளும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்றைக்கு அற்புதமான ஒரு செய்தியை நமக்கு சொல்லித் தருகிறார்கள். அதை தான் இந்த காணொளியில் நாம் பார்க்க இருக்கிறோம். சையதுனா முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு சஹாபாக்களில் நபிகளும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் வாயிலாக அலமுன்னாசி பில் ஹலாலி வல் ஹராம், மக்களில் எது ஹலால் எது ஹராம் என்று துல்லியமாக மிக துல்லியமாக அறிந்த மிகச்சிறந்த அறிஞர் முஆத் என்ற பெயரை பெற்ற சையதுனா முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலே ஒரு நாள் இப்படி கேள்வி கேட்கிறார்கள். யா ரசூலல்லாஹ் அக்பிர்னி பி அமலின் யுத்ஹிலனியல் ஜன்னத வயுபாஇத்னி அனின் நார். அல்லாஹுவின் தூதரவர்களே, எனக்கு ஒரு செயலை சொல்லித் தாருங்கள். நீங்கள் சொல்லித்தரக்கூடிய அந்த செயல் என்னை சொர்க்கத்தில் சேர்க்க வேண்டும், நரகத்தை விட்டு என்னை தூரமாக்க வேண்டும். நீங்கள் எனக்கு இப்படியான ஒரு செய்தியை சொல்லித்தாருங்கள், ஒரு அமலை சொல்லித்தாருங்கள். அந்த அமலை நான் செய்கிற பொழுது என்னை அது சொர்க்கத்தில் சேர்த்து விட வேண்டும், நரகத்திலிருந்து என்னை தூரமாக்கி விட வேண்டும். இதுதானே நம்முடைய நோக்கம். உங்களுடைய விருப்பமும் என்னுடைய விருப்பமும் என்ன? நான் சொர்க்கத்தை சென்றடைய வேண்டும், நரகத்தை விட்டு அந்த கொடிய வேதனையை விட்டு நானும் என்னை சார்ந்தவர்களும் என் நண்பர்களும் என் உறவுக்காரர்களும் குடும்பத்தினர்களும் காப்பாற்றப்பட வேண்டும் என்பதுதானே ஒவ்வொரு முஸ்லிமினுடைய எண்ணமாக இருக்கிறது. இதை தான் கேட்கிறார்கள் சையதுனா முஆத் ரலியல்லாஹு அன்ஹு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலே. நபி சொன்னார்கள், லக்கத் சஅல்தனி அன் அதீம், பெரிய விஷயத்தை நீங்க கேட்டுட்டீங்க முஆத், சாதாரண விஷயம் இல்லை, நீங்க கேட்டது ரொம்ப பெரிய விஷயம். ஃபஇன்னஹு லயசீருன் அலா மன் யஸ்ஸரஹுல்லாஹு அலை, இது லேசு தான். யாருக்கு யாருக்கு அல்லாஹ் இந்த காரியத்தை லேசாக்கி வைத்தானோ அவர்களுக்கு இது லேசா இருக்கும், செய்யறது ரொம்ப ஈஸியா இருக்கும். ஆனா சில நபர்களுக்கு இது செய்வது கஷ்டமா இருக்கும். ஏன்னா அல்லாஹ் அவர்கள் விஷயத்திலே அது கஷ்டமாக்கி விட்டான். அவங்களுடைய மனசு அதை செய்யறது கஷ்டமாவே இருக்கும் எப்பவுமே. அல்லாஹ் லேசாக்கியவர்களுக்கு இது மிக மிக லேசு. எனவே நான் சொல்லித் தருகிறேன் கேளுங்கள் என்று சொல்லிவிட்டு ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, தஅபுதல்லாஹ் வலா துஷ்ரிக் பில்லாஹி ஷையா, அல்லாஹ்வை நீங்கள் வழிபடுங்கள், இபாதத் செய்யுங்கள், அவனுக்கு ஒரு காலும் இணை கற்பித்து விடாதீர்கள்.
வ துகீம ஸலா, தொழுகையை நிலைநாட்டி வாருங்கள், கடமையாக்கப்பட்ட தொழுகையை நிலைநாட்டி வாருங்கள். ஒத்தூத்திய ஜக்கா, ஜக்காத்தை கணக்கிட்டு மிகச்சரியாக கொடுத்து விடுங்கள், கடமையான அந்த ஜக்காத்தை கொடுத்து விடுங்கள். வ தசூம ரமதான், ரமதான் காலத்திலே நோன்பிருங்கள். வ தஹுஜ்ஜல் பைத், பைத்துல்லாவை, அல்லாஹ்வுடைய அந்த காபாவை, அல்லாஹ்வுடைய அந்த இல்லத்தை ஹஜ்ஜி செய்யுங்கள். இதுவெல்லாம் சொர்க்கத்தை நமக்கு தந்து நரகத்தை விட்டு நம்மை தூரமாக்கிவிடும் என்று பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இஸ்லாத்தினுடைய 5 கடமையை சொல்லிட்டாங்க. இந்த சொல்றதுக்கு முன்னாடி ஒரு வார்த்தை சொன்னாங்க, நீங்க எல்லாம் கவனிச்சிங்களா? இந்த இஸ்லாத்தின் 5 கடமை என்று நம்ம எல்லாம் திரும்பி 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 சின்னதிலிருந்தே மக்தபு ஓதுறதுலேருந்தே இஸ்லாத்தின் 5 கடமை, ஒன்றாவது கலிமா, ரெண்டாவது தொழுகை அப்படின்னு நம்ம படித்து படித்து வளர்ந்துருக்கோம். ஆனால் இது எல்லாருமே கரெக்டாக செய்கிறோமான்னா செய்கிறதில்ல. ஏன்? ரசூலா சொன்ன வார்த்தையை கவனிச்சிங்களா? ஃபஇன்னஹு யசீருன் அலா மன் யஸ்ஸரஹுல்லாஹு அலை. இது ரொம்ப ஈஸியாக இருக்கும், தொழுகிறது ரொம்ப ஈஸியாக இருக்கும், நோன்பு வைக்கிறது ரொம்ப ஈஸியாக இருக்கும், ஜக்காத்தை கொடுக்கறது தாராளமாக கொடுத்துருவார் அவர், அது ஒரு பெருசாகவே இருக்காது அவருக்கு. ஹஜ்ஜிக்கு போகிறது வசதி இருக்கும், உடல் ஆரோக்கியம் இருக்கும், ஈஸியாக போயிட்டு வந்துடுவார். யாருக்கு அப்படின்னா, யாருக்கு அல்லாஹ் இதை லேசாக்கி விட்டானோ அவர்களுக்கு. சிலருக்கு தொழுகிறதுனாலே ரொம்ப கஷ்டமாக இருக்கும், பெரிய பாரமாக இருக்கும். நோன்பு வைக்கிறது அவ்வளவு சிரமப்பட்டு அந்த நோன்பை கடக்க வேண்டிய சூழல் இருக்கும். ஹஜ்ஜிக்கு போகிறதுனா அவருக்கு அப்படியே அலர்ஜியாக இருக்கும். ஜக்காத்தை கொடுக்கறதுனா நம்ம சம்பாதிச்ச பொருளை எப்படி போட்டு கொடுக்கறது, இவ்வளோ இவ்வளோ அதிகமாக கொடுக்க வேண்டியது இருக்க என்ற அந்த உறுத்தல் மனதிலே இருக்கும். ஏன்? அவர்கள் நல்ல விஷயத்தின் மீது அவர்கள் இழுத்து கொண்டு வரப்படவில்லை. இன்னும் உள்ளத்திலே நன்மையான விஷயத்தை செய்ய வேண்டும் என்கின்ற எண்ணமும் தேட்டமும் குறைவாக இருப்பதினாலே அல்லாஹ் அவர்களுக்கு அதை கஷ்டமாகவே ஆக்கிவிட்டான். எனவே அன்பு பெருமக்களை, இதுதான் சொர்க்கத்தை விட்டு சொர்க்கத்தை நம்மை சேர்த்து வைத்து நரகத்தை விட்டு நம்மை தூரமாக்கக்கூடிய காரியம். தொடர்ந்து ஹதீஸை கவனியுங்கள். ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, அலா அதுல்லுக்கும் அலா அபுவாபில் ஹைர், நன்மையின் வாசலை உங்களுக்கு சொல்லித் தரட்டுமா முஆதே என்று கேட்டார்கள். கண்டிப்பாக சொல்லுங்க நபியே அப்படின்னு சொல்லி முஆத் ரலியல்லாஹு சொல்ல, அஸ்ஸௌமு ஜுன்னா, நோன்பு இருக்கிறதே அது ஒரு கேடயம், பாவத்தை விட்டு தடுக்கக்கூடிய கேடயம். வஸ்ஸதகத்து துத்துஃபிஉ, தர்மம் இருக்கிறதே, தான தர்மங்கள் இருக்கிறதே, அது அல் ஹதீஅத்தை, நாம் செய்த பாவத்தை எல்லாம் அது அழித்து விடும், அணைத்து விடும். கமா யுத்துஃபி உல் மாஉ அன்னார, எப்படி தண்ணீர் நெருப்பை அணைக்கிறதோ அப்படித்தான் நாம் வழங்கும் தான தர்மங்கள் நம்முடைய பாவங்களை எல்லாம் அப்படியே அணைத்து விடும், இல்லாமல் ஆக்கிவிடும். அடுத்து சொன்னாங்க மூணாவது, வசலாத்துர் ரஜுலி ஃபி ஜௌஃபில் லைல், இரவின் மையப்பகுதியிலே எழுந்து ஒரு நல் மனிதர் அல்லாஹ்விற்காக வேண்டி தொழுகிற தொழுகை, இரவு தொழுகை, தஹஜ்ஜத் தொழுகை, இதுவெல்லாம் இந்த நான் சொன்ன மேல் சொன்ன மூன்று விஷயங்களும், நோன்பு, தான தர்மம், இரவு தொழுகை, இந்த மூன்றும் நன்மையின் வாசல்கள் அப்படின்னு சொன்னாங்க ரசூலுல்லாஹ். சொல்லிட்டு அடுத்து சொன்னாங்க, அலா உஹ்பிருக்க பிரஅசில் அம்ர் வ உமூதிஹி வ திர்வத்து சனாமிஹி. முஆதே, இந்த காரியங்களுக்கெல்லாம் தலையாக இருக்கக்கூடியதை சொல்லித் தரட்டுமா? இந்த காரியங்களுக்கெல்லாம் தூணாக இருக்கக்கூடிய விஷயத்தை சொல்லித் தரட்டுமா? அதே போன்று இந்த காரியங்களுக்கெல்லாம் ஒட்டகத்தில் மாட்டில் இருக்கக்கூடிய திமிழ், அந்த திமிழை போன்று இருக்கக்கூடிய விஷயத்தை சொல்லித் தரட்டுமான்னு கேட்டாங்க. சரி, இந்த ஹதீஸ்ல தலையாய விஷயம் புரியுது, அதே மாதிரி தூணாக இருக்கக்கூடிய விஷயம் புரியுது. திமிழ் என்ற வார்த்தையை சொல்கிறார்கள். நான் ஒவ்வொன்றாக விளக்கம் சொல்கிறேன். ஒரு விஷயத்தின் தலையானது எது தெரியுமா? அஸ்ஸலா, இஸ்லாம். இஸ்லாம் தான் இந்த அனைத்து காரியங்களுக்கும் தலை, மூலதனம். மன் அஸ்லம சலிம, யார் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டாரோ அவர் ஜெயம் பெற்று விட்டார், அவர் சாந்தி பெற்று விட்டார். வ உமூதுஹு, இந்த மார்க்கத்தினுடைய தூண் என்ன? அஸ்ஸலா, தொழுகை, அதுதான் இந்த மார்க்கத்தினுடைய தூண். வ திருவத்து சினாமிஹி, இதனுடைய திமிழ் என்ன? அல் ஜிஹாத், அது அறப்போர், மார்க்கத்திற்காக வேண்டி மேற்கொள்ளக்கூடிய போர், அறப்போர். ரசூலுல்லாஹ் திருவத்தி சினாமிகின்னு சொல்றாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? ஒட்டகத்திற்கும் மாட்டுக்கும் அதனுடைய மேல் பாகத்தில் இருக்கக்கூடிய திமிழ். அரபுகளுக்கு பொதுவாக திமிழை ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அந்த திமிழில் இருக்கக்கூடிய அந்த இறைச்சி ரொம்ப சாஃப்டாக இருக்கும். ஹதீஸில் வந்திருக்குது, இப்னு மாஜாவிலே பதிவாக இருக்குது, சையதுனா அப்துல்லா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு சொல்கிறாங்க, அல் ஹைரு அஸ்ரஉ இலல் பைத்தில்லதி யூக்கலு ஃபீஹி. எந்த வீட்டில் அதிகமாக ஏழைகளுக்கு விருந்தாளிகளுக்கு உணவு கொடுக்கப்படுகிறதோ, விருந்தோம்பல் செய்யப்படுகிறதோ, அந்த வீட்டுக்கு ஹைரு அவ்வளவு சீக்கிரமாக வரும். நலவான விஷயம் அவ்வளவு சீக்கிரமாக வரும். எவ்வளவு ஃபாஸ்ட்டாக வரும் அப்படின்னா, மீன ஷுஃப்ரத்தி இலா சினாமில் பஈர், ஒட்டகத்தை அறுத்தவுடன் எப்படி அதனுடைய அந்த சினாம், அந்த திமிலை நோக்கி கத்தி வேகமாக வருதோ, அதாவது ஒட்டகத்தை அறுத்து முடித்த உடனே அரபிகள் என்ன செய்வாங்களாமா, முதல்ல அந்த திமிலை அறுத்து எடுத்துருவாங்களாம். வேகமாக போய் முதல்ல அதை அறுத்து எடுத்துருவாங்களாம். ஏன்னா அதுதான் முக்கியமான பார்ட்டு, அது ரொம்ப இம்பார்ட்டண்டான இடம். அதனுடைய டேஸ்ட் ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். அதனுடைய இறைச்சியினுடைய அமைப்பு ரொம்ப சாஃப்டாக இருக்கும். அதை சாப்பிட்றதுக்கு ரொம்ப பிரியப்படுவாங்க. அப்போ ஒட்டகத்தை அறுத்த உடனேயே எப்படி அந்த திமிலை நோக்கி கத்தி வேகமாக வருகிறதோ அதே போன்று உணவு கொடுக்கப்படக்கூடிய வீடு, விருந்தோம்பல் செய்யப்படக்கூடிய வீட்டுக்கு அல்லாஹ்வுடைய ஹைர் வேக வேகமாக வரும் அப்படின்னு ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. அப்போ திமிழ் என்பது அரபிகளிடத்திலே முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு பொருள். எனவே தான் இஸ்லாத்தில் திமிலை போன்று இருக்கக்கூடிய விஷயம் என்னன்னா போர், அறப்போர் அப்படின்னு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. இது சொல்லி முடிச்சுட்டு ரசூலுல்லாஹ் ஹஸ்ரத் முஆத் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, அலா உஹ்பிருக பிமிலாக்கி தாலிக குல்லி, நிறைய விஷயம் உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன். சொர்க்கத்தில் சேர்த்து வைக்கக்கூடியது, நரகத்திலிருந்து உங்களை தூரமாக்கக்கூடியது, நன்மையின் வாசல் என்ன, அதே போன்று விஷயங்களின் தலையானது என்ன, அதே போன்று இதனுடைய தூண் என்ன, இதனுடைய திமிழ் என்ன, இதெல்லாம் சொல்லி கொடுத்துருக்கேன். இது எல்லாத்தையும் சேர்த்து அடைய வளைகிற மாதிரி ஒரு விஷயத்தை சொல்லி தரட்டுமா அப்படின்னு கேட்ட ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, குஃப் அலைக ஹாதா. ரசூலுல்லாஹ் தன்னுடைய நாக்கை எடுத்து வெளியே நீட்டி இதை பேணி பாதுகாத்துக்கோன்னாங்க. இந்த நாவை நீங்கள் பேணி காத்துக்கொள்ளுங்கள், ஏனென்றால் நல்லது நடப்பதும் இதன் மூலமே, தீயது பெருகுவதற்கு காரணமும் இதுதான். எனவே இந்த நாவு விஷயத்திலே கவனத்தோடு இருங்கள் என்று ஹசரத்து முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுவிடத்திலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அன்பு பெருமக்களே, இந்த ஹதீதிலே நிறைய விஷயத்தை நமக்கு ரசூலுல்லாஹ் சொல்லி தந்திருக்கிறார்கள். முக்கியத்துவம் வாய்ந்த விஷயம் என்னவென்றால் நாவை நீங்கள் காத்துக்கொள்ளுங்கள் என்கிறார்கள் பெருமானார். மனித உறுப்புகளிலேயே அதிக நன்மையையும் பலனையும் தரக்கூடியது நாவு. அதே போன்று மனித உறுப்புகளிலேயே அதிக தீங்கையும் பல்வேறு இடைஞ்சலையும் தரக்கூடியது நாவு. எனவேதான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உண்மை முஸ்லிம் யார் என்பதை அடையாளப்படுத்தும் பொழுது சொன்னார்கள், மன் சலிமல் முஸ்லிமூன மின் லிசானிஹி வயதி. முஸ்லிம்கள் இவருடைய நாவின் தீங்கிலிருந்தும் கரத்தினால் ஏற்படக்கூடிய தீங்கிலிருந்தும் பாதுகாப்பு பெற்றார்களோ அவரே நல்ல முஸ்லிம். எவருடைய நாவிலிருந்தும் கரத்திலிருந்தும் பிற மக்கள் பாதுகாப்பை பெற்றார்களோ அவரே சிறந்த முஸ்லிம். ரசூலுல்லாஹ் கரத்தை சொல்வதை விட நாவை முற்படுத்துகிறார்கள். கையால் ஒருத்தருக்கு கொடுக்கக்கூடிய தொந்தரவை விட நாவால் கொடுக்கிற தொந்தரவு ரொம்ப அதிகம். அதனுடைய பாதிப்பு வீரியம் ரொம்ப அதிகமாக இருக்கும். எனவே தான் வள்ளுவர் சொன்னார், நாவினால் சுட்ட வடு என்றார். தீயினால் சுட்ட புண் உள்ளாரும் ஆறாதே நாவினால் சுட்ட வடு. தீயினால் சுட்டு சூடு வச்சுட்டால் கூட காலப்போக்கில் அதை ஆறி போயிடும். ஆனால் நாக்கால் ஒருத்தர் சுட்டுட்டா, வார்த்தையால் ஒருத்தரை சுட்டு விட்டால், வார்த்தையால் ஒருத்தரை வஞ்சகம் தீர்த்து விட்டால் அந்த வலியும் வேதனையும் காலத்திற்கும் போகாது. என்னை அப்படி பேசிட்டார் அவரு, நான் வாழ்க்கையில மறக்க மாட்டேன் அப்படின்னு எத்தனை பேர் சொல்றாங்க. மௌத்தா போறவரை இந்த வார்த்தையை நான் மறக்க மாட்டேன் அப்படின்னு எத்தனை பேர் சொல்றாங்க. எனவே கரத்தால் ஏற்படக்கூடிய தீங்கை விட நாவால் ஏற்படக்கூடிய தீங்கு ரொம்ப ஆபத்தானது, ரொம்ப அது வீரியமிக்கது. ஒரு வார்த்தை வெல்லும், ஒரு வார்த்தை கொல்லும் அப்படின்னார். ஒரு வார்த்தை தான், அந்த வார்த்தை ஒரு மனுஷனை அப்படியே உயரத்துக்கே எடுத்துட்டு போயிடும். ஒரே வார்த்தை தான் ஒரு மனிதனை அதல பாதாளத்திலே கொண்டு தள்ளியும் விடும். எனவே நான் மேலே சொன்ன எல்லா காரியங்களை அடைய வளைந்து கொள்ளக்கூடிய ஒரு காரியம் உனக்கு சொல்லித்தரட்டும் என்று நான் விரும்பினால் உனக்கு சொல்லுகிறேன் முஆத் அவர்களே, நாவை பேணி பாதுகாத்துக் கொள்ளுங்கள். இந்த நாவிலால் எந்த தொந்தரவையும் யாருக்கும் கொடுத்து விடாதீர்கள். இந்த நாவை கொண்டு யாரையும் ஏசி பேசி விடாதீர்கள். இந்த நாவிலால் புறம் பேசி விடாதீர்கள். இந்த நாவினால் கோல் சொல்லி விடாதீர்கள். இந்த நாவிலால் யாரையும் திட்டி தண்ணி குடித்து விடாதீர்கள். இந்த நாவினால் எந்த ஒரு பொய்யையும் பேசி விடாதீர்கள். நாவின் மூலம் நன்மைகள் நடக்கட்டும். நாவின் மூலம் நல்ல பேச்சு பேசப்படட்டும். நாவின் மூலம் பிரிந்த இதயங்கள் ஒட்டுவதற்கு காரணமாகட்டும். நாவின் மூலம் அமலை தூண்டக்கூடிய விஷயம் நடக்கட்டும். நாவின் மூலம் மகிழ்ச்சியான வார்த்தைகள் பிறக்கட்டும். இதுவே உங்களுக்கு சிறப்பானது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தருகிறார்கள். முஆத் ரலியல்லாஹு அன்ஹுடைய இந்த ஹதீஸிலிருந்து எக்கச்சக்கமான செய்திகளை நாம் உள்வாங்கியிருக்கிறோம். வல்ல ரஹ்மான் அல்லாஹ் பேணி பின்பற்றி நடக்கக்கூடிய பாக்கியத்தை உங்களுக்கும் எனக்கும் நல்ல வழங்குவானாக. ஆமீன். வஸ்ஸலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.